உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் மூன்றாம் பிறை அன்று ஒரு கிண்ணத்தில் இதை போட்டு உங்கள் பூஜை அறையில் வைத்து பாருங்கள். கோடிக்கணக்கில் செல்வம் சேரும், அனைத்து நன்மைகளும் உங்களை வந்து சேரும். என்ன பண்ணணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். ஒவ்வொரு மாசமுமே பாத்தீங்க அப்படின்னா அமாவாசை முடிஞ்ச மூன்றாவது நாள், அதாவது ரெண்டாவது நாள் மூன்றாம் பிறை வந்து வரும். இந்த மூன்றாம் பிறை வந்து நமக்கு பலவிதமான நன்மைகளை வந்து கொடுக்கும். இந்த மூன்றாம் பிறையை நம்ம தரிசனம் செய்தோம் அப்படின்னாலே நமக்கு ரொம்ப நல்லது. அதுவும் மூன்றாம் பிறையை பாத்தீங்கன்னா கையில ஏதாவது காயின்ஸ் வச்சுக்கிட்டு தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா செல்வம் நம்ம கிட்ட சேர்ந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மூன்றாம் பிறையை வந்து ஆஹ் நமக்கு வந்து தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அது ரொம்ப விசேஷமானது. அந்த நேரத்துல நம்ம மகாலட்சுமியும் சந்திர பகவானையும் வழிபாடு செய்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப நல்ல ஒரு பலன்கள் அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும். அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல நமக்கு வந்து அந்த சந்திரன் வந்து தெரிய வரும் இல்லைங்களா? அந்த நேரத்துல இதை நீங்க வந்து செய்யலாம். முதல்ல பாத்தீங்க அப்படின்னா மகாலட்சுமியுடைய அம்சம் பொருந்திய கல்வுப்பு நம்ம வந்து வாங்கணும். ஏன்னா இந்த கல்வுப்பை நம்ம வாங்கிட்டு வர்றது அப்படின்றது, இந்த கல்வுப்பு நம்ம வீட்டுல எப்பவுமே நிறைஞ்சிருக்கிறது அப்படின்றது வீட்டுல நல்ல செல்வ வளத்தை வந்து கொடுக்கும். மகாலட்சுமியுடைய அருளை நமக்கு பரிபூர்ணமாக பெற்றுக் கொடுவதற்கு இந்த கல்வுப்பு அப்படின்றது நமக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி கல்வுப்புடைய நிறம் பாத்தீங்க அப்படின்னா வெண்மை. ஸோ சந்திரனுடைய நிறமும் வெண்மை. ஸோ அதனால நம்ம வந்து ஆஹ் என்ன பண்ணணும் அப்படின்னா சந்திரனுக்கு உகந்த அந்த நிறத்துல இருக்கக்கூடிய பொருட்கள் வாங்கணும். இப்ப சந்திரனுக்கு பாத்தீங்கன்னா வெள்ளி பொருட்கள் வந்து ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுது. அந்த நேரத்துல நீங்க போய் வெள்ளி பொருட்கள் வாங்க முடியுமா அப்படின்னா எல்லாராலையும் முடியாது. அப்ப ரொம்ப ஈஸியா என்ன வாங்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெள்ளி நிறத்துல இருக்கக்கூடிய தயிரும் கல் உப்பும் வாங்கலாம். ஏன்னா இது ரெண்டுமே பாத்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவானுடைய அம்சம் பொருந்தியது. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை இந்த மாதிரி நீங்க பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு மகாலட்சுமி, சுக்கிரன், சந்திரன் இவர்கள் மூன்று பேருடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துக்கோங்க. அந்த கிண்ணத்துல நீங்க புதுசா வாங்கிட்டு வந்த கல் உப்பை நிரப்பிக்கோங்க. அதுக்கு மேல ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் இதை வச்சு உங்க வீட்டுல மகாலட்சுமியுடைய படம் வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி இதை வந்து வைங்க.
அதே மாதிரி தயிரும் வாங்கிட்டு வரணும்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? ஸோ தயிரையுமே ஒரு சின்ன கிண்ணத்துல ஊத்தி ஆஹ் படத்துக்கு பக்கத்துல முன்னாடி வந்து வச்சிடுங்க. அப்புறமா அவங்களுக்கு வந்து மல்லிகைப்பூ ரொம்ப விசேஷமானது அப்படின்றதுனால மல்லிகைப்பூவெல்லாம் வச்சு மகாலட்சுமிக்குரிய அஷ்டகம் இதெல்லாமே சொல்லலாம். ஆஹ் இந்த மாதிரி நீங்க செய்யும் போது இந்த கல் உப்பும் தயிரும் பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா அப்படியே வச்சுங்க. அதுக்கப்புறமா நீங்க நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி அந்த தயிரை மட்டும் லைட்டா எடுத்து உங்க முகத்துல தடவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு நீங்க ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வரலாம். இப்படி செய்யும் போது உங்க முகத்துல ஒரு வசியம் வந்து ஏற்படும். ஸோ அதனால நீங்க எந்த இடத்துக்கு போகும்போதும் அந்த இடத்துல உங்களுக்கு ஆக வேண்டிய காரியங்கள் வந்து நல்லபடியாக நடக்கும். தன வசியம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாமே நமக்கு வந்து நிச்சயமாக கிடைக்கும். இப்ப காலையில அந்த கல் உப்பு வச்சுக்கோ பாத்தீங்களா, அதை வந்து எடுத்து நீங்க சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அஞ்சு ரூபாய் காயின் எடுத்து நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிடலாம். இதை வந்து நீங்க செய்யும் போது நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு வந்து தெரிய வரும். இதை ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம், யார் வேணாலும் செய்யலாம். இந்த மாதிரி செய்யும் போது உங்களுக்கு ஆஹ் சந்திரனை ஆஹ் நவசக்தி சந்திரனை தரிசனம் செய்ததற்கான பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்ற மந்திரத்தையுமே இருபத்தி ஏழு முறை நீங்க சந்திரனை பார்த்து சொன்னீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு கூடுதல் பலனை நிச்சயமாக பெற்றுக் கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.